காதல் திருமண ஜாதக அமைப்பு. பெண்கள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கண்மூடித்தனமான காதல், அந்த பையனை பற்றி பெரிய அளவில் தெரிந்து கொள்ளாமல் ஒரு த்ரில்லிங்குக்காக காதல் செய்து த்ரில்லிங்காகவே திருமண வாழ்க்கையும் அமைத்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு. அதில் பெண்களால் ஆண்களும் பாதிக்கப்படக்கூடிய சூழல், ஆண்களால் பெண்களும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உண்டு. இப்போது பெண்கள் தான் இப்போ பிரச்சனை அல்லது ஆண்கள் தான் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு பிரச்சனைகளை செய்யக்கூடிய அமைப்பு, தேவையற்ற காதலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னாக்கா, அந்த செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது கன்னி ராசியிலோ அல்லது மிதுன ராசியிலோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இது போன்ற காதல், அவங்க ஒருத்தரை மனசில் ஒரு நினச்சி வச்சிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றி ஒரு கற்பனையாக ஒரு நபரை நினச்சி வச்சுருப்பாங்க. அந்த அந்த கற்பனையில் இருக்கக்கூடிய நபரை நேரில் பார்க்குறப்போ அவர்களுக்கு உடனே அவங்கள காதலிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தில் இதுபோல் செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, அதில் அப்போது எல்லா இடத்துல செவ்வாய் கேது இணைவு இருந்தாலும் நீங்கள் அந்த பெண்ணுக்கு உடனே காதலிச்சிரும் அப்படின்னு நினைக்காம, செவ்வாய் கேதுங்கிறது ஒரு திருமணத்தில் ஒரு பிரச்சனையை தருங்கிறது ஒரு தனி விஷயம். இந்த காதலில் போய் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது செவ்வாய் கேது இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியமாக மிதுன ராசியிலோ அல்லது கன்னி ராசியிலோ இந்த கிரக இணைவு இருந்தால் அவர்கள் காதலில் போய் அந்த திசாபுத்தியை பொறுத்து மாட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு உண்டு. அந்த தைரியத்தை தைரியமாக போய் காதலிக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்து விடுகிறது. அது அந்த காதலிக்கப்படும் நபர் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அதை தாண்டி அவர்களை போய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு, அவங்கள போய் லவ் பண்ணிடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு அது சட்டத்துக்கு புறம்பான ஒரு காதலாக இருந்தாலும் அந்த காதலை நிறைவேற்றி கொள்ள துடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த செவ்வாய் கேது இணைவு மிதுனத்திலோ கன்னியிலோ இருந்தால் ஏற்படும்.
அடுத்தது, இந்த செவ்வாய் கேது இணைவு கடகராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்லது விருச்சிக ராசியில் செவ்வாய் நின்று அது கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தாலும், மீன ராசியில் செவ்வாய் கேது இருந்து அங்கே இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தாலும் அவர்களுக்கு இந்த தன்னை மனதில் நினைத்த ஒரு நபரை நேரில் பார்த்துவிட்டால் அவர்களுடன் காதலிக்கக்கூடிய அமைப்பு, அவர்களுடன் திருமண பந்தத்தில் இணையக்கூடிய அமைப்புக்கு போகக்கூடிய வினோதமான அமைப்பு என்பது, காதல் என்பது இவர்களுக்கு ஏற்பட்டு விடும். இதுபோல செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் நடைமுறைக்கு பொருந்தாத திருமணத்தை செய்து கொண்டு திருமணம் செய்த பிறகு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பதும், பொதுவாக இந்த திருமண காதல் செய்யக்கூடிய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட டூ வீலர் இருந்துச்சுன்னா வண்டியை வந்து ரொம்ப வேகமாக காற்று மூஞ்சில் கிழிச்சிக்கிட்டு போகிற மாதிரி வேகமாக போகணும் அப்படின்னு, வேகமாக வண்டி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். வாகனத்தை மெதுவாக ஓட்டி சென்றால் அவர்களுக்கு பிடிக்காது. வாகனத்தை வேகமாக இயக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு த்ரில்லிங், வாகனம் ஓட்டுறதுல ஒரு த்ரில்லிங்கை சந்திக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நபர்களாக இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் அதே த்ரில்லிங்கில் காதல் வாழ்க்கையில் போய் மாட்டக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால், இதுபோல் செவ்வாய்க்கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் சரியான வழிகாட்டுதலுடன் அவசரப்படாமல் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை ஜாதக ரீதியாக தேர்ந்தெடுத்து இந்த செவ்வாய்க்கேது தோஷத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் மற்றும் நடைமுறை வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை குறைக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்ய இந்த தோஷங்கள் நீங்கி நல்ல நிலையில் வாழலாம் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.